அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆ. தேன்மொழி. நான் சாயல்குடி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இதுதான் தமிழர் பண்பாடு. தமிழன் என்றோரினமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு. தமிழன் என்றோரினமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்று தமிழரை அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். வேறு எந்த மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. காரணம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை விட இப்படியெல்லாம் வாழக்கூடாது என்று வாழ்வியலை கற்றுக் கொடுத்த தமிழரின் பண்பாட்டு அடிச்சுவடுகள் இன்றும் உலகளவில் தடம் பதித்திருக்கின்றன. பண்பட்ட மண்ணில்தான் செடிகளும் கொடிகளும் துளிர்விடும். அதுபோல நல்ல சமூகம் அமைய வேண்டும் என்றால் நல்ல பண்பாடு இருக்க வேண்டும். இதை தரணிக்கு கற்றுக் கொடுத்ததே நம் தமிழினம்தான். நாடாண்ட மன்னன் முதல் சாதாரண குடிமகன் வரை பண்பாட்டை கட்டி காத்து பார்போற்ற வாழ்ந்த இனம் நம் தமிழினம். இது வரலாற்று பதிவு. அன்றைய இலக்கியம் முதல் இன்றைய இணையம் வரை இதை பதிவு செய்கின்றன. நாகரிகம் என்ற பெயரில் தலைமுறைகள் பல நாம் கடந்து விட்டாலும் நம் தமிழ் பண்பாடுகள் வாழ்வியலின் ஒவ்வொரு தளத்திலும் நம்மை பின்தொடர்ந்து வருகின்றன. அவற்றில் ஒன்று விருந்தோம்பல். தமிழரின் தலை சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுவது விருந்தோம்பல். தமிழரின் தலை சிறந்த பண்புகளில் ஒன்றாக கருதப்படுவது விருந்தோம்பல். வீட்டிற்கு வரும் விருந்தினராக இருந்தாலும் சரி, முகம் தெரியாத நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று உபசரிப்பது நம் தமிழரின் தலை சிறந்த பண்புகளில் ஒன்று. ஒருபடி இதையும் விட ஒருபடி மேலே சென்று அது இல்லத்தரசின் கடமைகளில் ஒன்றாகவே குறிக்கப்படுகிறது. இது போன்று வேறு எந்த இனத்திலும் குறிக்கப்படவில்லை. அடுத்ததாக நாம் காண்பது ஈகை. மனிதருக்கு மனிதர் மட்டும் உதவுவது ஈகை அல்ல, தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் உதவ வேண்டும். அதுவே சிறந்த ஈகை. நம் தமிழில் முன்னோர்கள் உயிரற்ற பொருட்களுக்கும் உதவி இருக்கின்றனர். படர கொம்பின்றி கிடந்த கொடிக்கு தன் தேரையே வழங்கிச் சென்றான் பாரி. குளிரில் நடுங்கிய மயிலுக்கு போர்வை போர்த்தினான் பேகன். நீண்ட நாள் வாழக்கூடிய நெல்லிக்கனியை அதியமானுக்கு தந்து சென்றாள் ஔவை. இவ்வாறு ஈகைக்கு இலக்கணம் வகுத்தான் வள்ளுவன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்னும் உயரிய பண்பாட்டை உரக்கச் சொன்னது தமிழினம் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நம்மை வந்தடையும். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று சுலவடைகள் மூலம் சொல்லிச் சென்றனர் நம் முன்னோர். எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை உண்டு.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று பூங்குன்றன் கணியன் பூங்குன்றனார் வாக்கிற்கேற்ப எல்லா நாடும் நம் நாடே, எல்லா ஊரும் நம் ஊரே, எல்லோரும் நம் உறவினரே என்று ஒற்றுமைக்கும் இலக்கணம் படைத்துள்ளான் நம் தமிழன். தரணி போற்ற வாழ்ந்த தமிழரின் பண்பாட்டை போற்றி வாழ்வோம். நன்றி, வணக்கம்.